ஓம் தனிவழி தலைவா போற்றி, ஓம் இருளை வாணே போற்றி, ஓம் வடிவேல் போற்றி, ஓம் ஊரா போற்றி, ஓம் மருமலை போற்றி, ஓம் தெய்வம் போற்றி, முடியே போற்றி, கருணையை போற்றி, கருவியே போற்றி.
சிவாய நம. இந்த பக்கம் யாராவது வந்து சொன்னீங்க சிவாய நமக அப்படின்னு சொன்னீங்க, புரியுதுங்களா? சிவாய நமகன்றது மந்திரம் கிடையாது, சிவாய நமன்றதா மந்திரம். அந்தியும் நண்பகலும் 5 பதம் சொல்லி சீன்னா சிறப்பு, தமிழ்ல சொல்லணும்னா சீன்னா சிறப்பு, வான்னா வனப்பு, யான்னா யாப்பு, நான்னா நடப்பு, மான்னா மறைப்பு.
மந்திரம்
சி சிறப்பு, சிறப்பான ஒரு பொருள்.
திருவாசகம்.
வா வனப்புன்னா அழகு, அழகான ஒரு பொருள். யா யாப்பு, யாப்புன்னா கட்டுதல், நம்மளோடு பின்னி பிணைந்திருக்கின்ற ஒரு பொருள். நா நடப்பு, நடைமுறையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு பொருள். மா மறைப்பு, அந்த பொருள் மறைஞ்சிருக்கு. அது முருகப்பெருமானாலும் சிவபெருமானானாலும் சரி, விநாயகர் பெருமானானாலும் சரி, சிறப்பான ஒரு பொருள், அழகான ஒரு பொருள், நம்மளோடு பின்னி பிணைந்திருக்கின்ற ஒரு பொருள், நடைமுறையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு பொருள், அந்த பொருள் மறைஞ்சிருக்கு. இதுதான் அந்திய நண்பகலும் 5 பதம் சொல்லி. இதனால தான் தென்னாட்டுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு சொல்றோம்.
இதுக்கு பேரு மகுடம்னு பேரு. தென்னாடுடைய சிவனையே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றினாக்கா நீங்க அப்படியே தொடர்ந்து சொல்லணும்.
இதுல இந்த நமகன்னு சொல்ல வந்தீங்கன்னா அதுல பொருள் வராது.
மனசுல இருக்கிற அந்த பாரம்லாம் ரொம்ப குறையும் சொல்லும்போது.
சிவாய நமக, அந்த ஹ வார்த்தை சொல்லுவீங்க.
சிவபுராணம் இருக்குது இல்லையா, மாணிக்க வாசகர் தொல்லை, அந்த நமச்சிவாய வாழ்க நாதம் தாழ் வாழ்க.
நமச்சிவாய சிவாய நம, இப்படிதான் ஒரு மந்திரம்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நமச்சிவாய, அதில் பார்த்தீங்கன்னாலே சிவாய நமன் தான் சொல்லுவார். அதில் சிவாய நமகன்னு தனியாக ஒரு இது சொல்ல மாட்டாங்க. என்னன்னாக்கா சொல்கிற வார்த்தையை சரியாக சொன்னோம்னா அது நம்மளுக்கு பலன் கொடுக்கும். கொஞ்சம் ஒரு எழுத்து மாற்றி சொன்னோம்னாலும் அது வேற இடத்துல கூட்டு போய் விட்டுடும். அதனால சிவாய நமம்னே சொல்லுங்க.
நமகன்னு சொல்லிட்டு பெரும்பாலும் எல்லா இடத்துலயும் சொல்றாங்க.
நமகன்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க.
நமச்சிவாயக அப்படின்றாங்க, சிவாய நமக அப்படின்றாங்க, சிவாய நம, அதான் மந்திரம்.
நமச்சிவாய நமச்சிவாய சிவா சொல்லுகிறார். யாரு? மாணிக்கவாசக பெருமானே சொல்லுகிறார். இந்த தீமுகத்திலே முருகப்பெருமானை எழுந்தருள செய்ய போறோம். ஓம் ஒன்றிய வாரம் உடலின் உடன் கிடந்து என்றும் நம் ஈசன் நடக்கும் இயல்பது செந்தலை நடி நின்று தொழுகை நெஞ்சத்தினுள்ளே. ஓம் செங்கேழடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதும மலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஓம் ஆற்றல் மிக்க அன்பாலும் செந்தமிழாலும் அழைக்கின்றோம் எல்லாம் அல்ல வள்ளிதேவனுடனாய திருமுருகப்பெருமானி மகா யாகசாலையிலே தீமுகத்திலே எழுந்தருள்க எழுந்தருள்க எழுந்தருள்க. ஓம் தனியொலி தலைவா போற்றி, ஓம் இருளர் வாணி போற்றி, அருளியல் போற்றி, உரா போற்றி, ஓம் மண்ணொளி முதலே போற்றி, ஓம் இறைதிரு இதயமே போற்றி, ஓம் இறைதிரு முகமே போற்றி, ஓம் இறைதிரு முடியே போற்றி, ஓம் ஒளியே போற்றி, கண்ணை போற்றி, கருவியே போற்றி. தீமுகத்திலே எழுந்தருள் செய்யும் எல்லாம் அல்ல வள்ளி தெய்வானை உடனாய முருகப்பெருமானின் திருவடி திருவாய் திருமுடி விளக்கி வணங்குகின்றேன்.
ஐயா வச்சிருக்க ஓம திரவியம் எல்லாரும் மக்கள் வந்து ஒரு ரெண்டு ரெண்டா கொஞ்சம் போட்டு போக சொல்லுங்க.
கொஞ்சம் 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 எல்லாரும் கொடுத்துருங்க. கொஞ்சம் நீங்கள் கொடுத்துருங்க, ஒவ்வொருத்தரும் எழுந்து வந்து போட்டோம்.
கும்பலாக வந்துட்டு போறீங்க, ஒவ்வொருத்தரா வாங்கிட்டு போங்க. ஏன்னா இடம் சின்னதாக இருக்குது,
இல்லை எல்லோரும் தொட்டுக்கிட்டு ஒரு ஆளாக போட்டுருங்க.
கொஞ்ச நேரம் இருங்க, கொடுத்துலாம் இருங்க.
இல்லை அப்படி தொட்டு வாங்கிக்கலாம்.
இவங்கெல்லாம் வந்தீங்கன்னா நெருப்பு வேற.
ஏந்து வந்தால் டிஸ்டர்ப் ஆயிரும்.
ஒவ்வொருத்தரா வாங்க, ஒரு போயிடுங்க, அவ்வளோதான்.
தொட்டு கொடுத்துருங்க மொத்தம்.
கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் சொல்ற காது கொடுத்து கேளுங்க. இந்த முருகப்பெருமானுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, பள்ளியறை வைக்கிறது இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் கடந்த பரம்பொருளான நாம தான் என்ன பண்றோம்னாக்கா, முருகனுக்கு நம்ம வீட்டு குழந்தைக்கு, இந்த குழந்தைக்கு இந்த பச்சை சட்டை போடுறீங்க, இந்த மஞ்சள் சட்டை போடுறீங்கன்னாக்கா அந்த குழந்தைக்கு அந்த மஞ்சள் சட்டை நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் தெரியாது. நாம தான் நினைச்சுக்கிறோம் நம்ம குழந்தைக்கு நல்லா மஞ்சள் சட்டை போட்டு அழகு பார்க்கறது. யார் அழகு பார்க்கறது? நாம தான் அழகு பார்க்குறோம். அது குழந்தை தெருவில் விட்டீங்கன்னா போய் மண்ணில் போய் விளையாடி அந்த சட்டை அழுகாகிட்டு வந்துடும். 1500 ரூபா கொடுத்து எடுத்தா நான் இப்போதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு தெரியுமா? அதெல்லாம் எதுவும் தெரியாது. இந்த மாதிரி நாம தான் முருகனுக்கு நம்ம வந்துட்டு மாலை சாத்தி நகை போட்டு அழகு பார்த்து நாம தான் அலங்காரம் பண்ணி அழகு பார்க்குறோம். அவர் அதெல்லாம் கடந்த நிலையில இருக்கிறார். அது மாதிரியான ஒரு
எல்லாம் எடுத்து போய் கொடுத்துருங்க. எல்லாம் நீங்களே கொஞ்சம்
ம்.
முருகனுக்கு இந்த மாதிரி இந்த இடத்துல வந்துட்டு நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி
எல்லாத்துக்கும் அந்த மாதிரி கொடுத்துருங்க. அவங்க வந்து கொஞ்சம் போட்டு போயிட்டோம்.
மொத்தம் தொட்டு வாங்கிட்டு நம்மளே ஒரே ஆள் போட்டுடலாம்ல.
அம்பாள் உத்தரவு கொடுத்தாங்க நம்முடைய வள்ளிக்கிட்ட இருந்து.
ஏன்னா வந்து போட்டாங்கன்னா டிஸ்டர்ப் ஆயிரும்.
உங்களை இதுக்காக நான் சொன்னேன்.
யார் யாருக்கெல்லாம் என்னென்ன மனசுல நினைக்குதோ அவங்க.
சரி,